நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கட ரிஷி கோட் யூடியூப் சேனல் நண்பர்களே நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா குடூர் சந்தையில் ப்ரீடிங் கடாக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறோம் ப்ரீடிங் கடாக்கள் எந்த வந்திருக்கு என்ன ரேட்டுன்றதை நம்ம ஓரளவு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் மனம் இப்படி குடூர் சந்தையில் ப்ரீடிங் போத்தில் வச்ச ஏரியாவில் ஒன்றாவும் தரில் மாத்திரம் உண்டாயி ஏ மாதிரி போத்தல் வச்சுனாயின்னு மனம் చూస్తాం

ఇదేం చెప్తున్నారు అది ఇర పళ్ళు ఎన్ని పళ్ళు ఇది ఇరవతి అవ్వరాంగా నాలుగు పళ్ళు ఈ నమ్మక వెల ఎలామే ఫైనల్ కడయాదు వెల కురేదికన్నా వైపు ఇరుకు ఫ్రెండ్స్ ఇది 25000 ఐదు వేలు చెప్తున్నారు మనం చెప్పే వల్లంతా కూడా నాలుగు పళ్ళు మీద ఉంది ఫైనల్ కాదు వెల నిలిచి మాట్లాడితే తగ్గేదానికి ఛాన్సెస్ ఉంది இங்கே கூட ஒரு மூணு நாலஞ்சு கடாக்கள் இருக்குது ஏறக்குறைய அதே ரேட்டு தான் இருக்கும் முன்ன பின்னா இருக்கும் இது கொனேசினார்ண்ணா அம்மேட்டியண்ணா ஏன் சென்னார் இது என்ன இரண்டு யாபி வேளா இது கொம்முதா தன்னைக்கு இது ரெண்டுமே ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க அதாவது ஜோ ஒரு ஒன்று வந்து இருபத்தி அஞ்சு ஜோடியாக எடுத்தால் ஐம்பதாயிரம் ஒன்று வந்து கொம்பு இல்லை மோளை கொம்பு மாதிரி அது கொம்பு இருக்குது ஒரு பக்கம் அடைஞ்சி இருக்குது ஒரு பக்கம் இந்த மாதிரி சின்னதாக இருக்குது இது வந்து இது என்ன பல்லு மீது வந்துண்ணா இது ஆ ரெண்டு ஆறு பல்லாரு ஒன்று அந்த பெருசு அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குது நாலு பல்லு இது வந்து ஆறு பல் இது கொம்பு அவ்வளோதான் இனிமேல் வராது கொஞ்சம் ப்ளூ கலர் பெயிண்ட் கொடுத்துருந்து நாலு பல்லு இது ரெண்டு பல்லு இது ஆறு பல்லு முன்னாடி ரெண்டு சேரி யாபை வேலை ஜப்தினார் இங்கே கூட கொஞ்சம் பிரீடிங் கடாக்கள் வந்திருக்கு இன்னைக்கு வியாபாரம் அவ்வளோவா இல்லை அப்படின்றாங்க ఇది మీరు కొన్నేర అమ్ము అమ్మ అమ్ముతున్నారనా కొన్నేర అమ్మ అమ్ముతున్నారు ఎంత చెప్తున్నారు వీటిని ముప్పై నాలుగు అది ముప్పై నాలుగు ఇది நண்பர்களே இது முப்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க இது என்ன பள்ளி மேலே வந்துண்ணா ஆ பல்லு இன்னுமே பால் பல்லு மேலே தான் இருக்கான் அதனால தான் அந்த ரேட் சொல்கிறாங்க இது என்ன பல்லுண்ணா அதுவும் பல்லு பொல்லையா ஒன்று இருபத்தி மூணு இன்னொன்று வந்து முப்பது ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க ரெண்டுத்துக்குமே பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டு பெருசாக தெரில தீனிக்கு தனிக்கு பெத்த டிஃப்ரெண்ட்லேயே எதுக்கு அந்த டிஃப் குவாலிட்டி வந்து இது எந்த முப்பை நாளுக்கு இது எந்த தப்புனா இருபது மூடா நாலு இருபது நண்பர்களே அது வந்து இருபத்தி நாலு இது முப்பத்தி இது முப்பை நாலுகா ஆ முப்பத்தி நாலு சொல்கிறாங்க பத்தாயிரரூவா டிஃப்ரெண்ட் சொல்கிறாரு குவாலிட்டி இருக்குன்றார் என்ன குவாலிட்டின்னு தெரியல நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஒரே சைஸு ஒரே ஹைட்டு ஒரே லென்த்து தான் இருக்கிற மாதிரி தெரியுது ஆனால் எதனால் அந்த டிஃப்ரெண்ட் சொல்கிறாருன்னு தெரியல பத்தாயிரரூவா டிஃப்ரெண்ட் சொல்கிறாரு ஏன் டிஃப்ரெண்ட் தனிக்கு தினிக்கன்னு தெரியல ஆ தீனிக்கு தனிக்கு பதிவேள் டிஃப்ரெண்ட் செப்தினார் ஏன் டிஃப்ரெண்ட் தீங்கில் ஏன் குவாலிட்டியில் டிஃப்ரெண்ட் ரெண்டு பால் பாலம் எதுவும் சொன்னார் சைஸ் அந்த ஓகே மாதிரி இருந்து మందేనా అదే ఎంత చెప్తున్నారు అది ఇదేం చెప్తున్నారు నూతి నాలుగు పళ్ళు ఏమి రెండు పళ్ళు మీద ఉంది ముప్పై ఐదు వేలు చెప్తున్నారా బాగుంది యా ఊరున్నా ముందే ఒంగోలు நண்பர்கள ரெண்டு பல்லு போட்டிருக்கா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க குவாலிட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு நல்லா தோரணையாக இருக்குது நம்பர் செப்படா நீங்கள் எப்படி உண்டாயா போட்டியல் பில்லு நைன் டபுள் நைன் எயிட் நைன் எயிட் நைன் ஜீரோ டூ ஜீரோ டூ ஜீரோ நைன் ஜீரோ நைன் த்ரீ ஒன் த்ரீ ஒன் இவரது வந்து உங்கோலாம் உங்கோல் கடைக்கள் வேணும்னா அவங்க ஏரியாவுக்கு போய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் அவர் கால் பண்ணி நீங்கள் நீங்கள் ஃபோன் ஒரு செப்தே வசேத்தி தாரா மீது உண்டாயா ஆ ఉంటాయి మీ దగ్గర ఎప్పుడు చార్ను ఫైనల్ ఏమని చెప్తున్నా ఇది ఫైనల్ రేట్ ఏమో முப்பத்தி அஞ்சாயிரூவா சொல்கிறாங்க முப்பத்தி நாலாயிரூவா இருந்தால் கொடுத்துருவோம்ன்ற குவாலிட்டி நல்லாயிருக்கு பேக் சைட்லாம் கூட அந்த தோரனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கு வெதர் எல்லாமே நல்லாயிருக்கு இதில் இங்கே ஒன்று ஹெவி சைஸில் இருக்குது நல்லா இருக்குது சைஸு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் ஏன் செப்டினார்ண்ணா அது ஏன் பாபு முப்பே ஏழு ஃபைனல் ரேட் எந்தன வச்சுண்ணா அது முப்பது ముప్పై ఐదు ముప్పై ఏడు చెప్తున్నారు ఒక ముప్పై ఐదు ముప్పై నాలుగు రావచ్చు నిలిచి మాట్లాడితే వాళ్ళ తగ్గొచ్చు ఎన్ని పళ్ళ మీద ఉంది అయింది అయింది బాగా లెంత్ ఉంది హైట్ ఉంది బాగానే ఉంది ఇబ్బంది ఉంది వ్యాపారం వస్తానా ఏమి ఇదే దీనికి బ్రీడింగ్ ప్రటర్శనాలకి మీకు సంబంధం లేదు ఎందు వ్యాపారం ఎందువల్ల లేదు వ్యాపారం మొత్తం మీద మాలలు

முப்பதாயிரம் ரூபாய்க்கும் கேட்டா கூட நல்லா குவாலிட்டியா இருக்கு அஞ்சு முப்பத்தி ஆறுல நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு திகுடு மணேரியா ராஜம்பேட்டாடூர் ராஜம்பேட்டாந்தா ఫ్రెండ్స్ ఇది ముప్పై ఐదు వేలు ముప్పై ఆరు వేలు చెప్తున్నారంట జత సారీ పీసు ఇది వచ్చి ముప్పై వేలు దాకా అడిగినారంట వేయలేదంట నాలుగు పనుల మీద ఉంది கட்டிங் கோயில் விசேஷங்களுக்கு அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துப்பாங்க ஜோடி முப்பத்தி அஞ்சு ரூபா முப்பத்தி ஆறு ரூபா அந்த மாதிரி சொல்றாங்க புரட்டாசி மாசம்ன்றதுனால அந்த அளவுக்கு ஒண்ணும் வியாபாரம் இல்லை அப்படி நின்று இருக்கு இந்த பேச்சுல என்ன ஸ்பெஷல்னா நாற்பது கிலோவுக்கு மேலே லைவ் வெயிட்டு இருந்தாலும் கூட பல்லு போடாத இளங்குட்டிகள் ஸோ கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதனால தான் விரும்பி கோயில் விசேஷங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிடாக்களை எடுத்துப்பாங்க ஃப்ரெண்ட்ஸு நலபது கிலோவுக்கு பையன் லைவ் வெயிட் கூட ఇంకా பல்லு ஓடலேது லேத்த பிள்ளலும்